வீரர்களை எச்சரிக்காங்க. ஓசில ஓட்ட
கேட்டு க்ளோஸ் பண்ணு, கேட்டு க்ளோஸ் பண்ணு, கேட்டு க்ளோஸ் பண்ணிரு.
கேட்டு தம்பி டிக்கே மேல ஏத்துறா, டிக்கே மேல ஏத்தி ஓசில ஓட்ட போட்டு போயிரு. ஏய் படுறா கீழே. வீரர்களே எச்சரிக்கையா இருங்க. மதுரை மாவட்டம் அவனே ஒரு பிரேம பிரதர்ஸ்.
பழைய மாதிரி
சரி டை டை சூப்பர் டை நொறுக்குடா நொறுக்குடா சூப்பர் சூப்பர் சூப்பர். ஏன் ஆத்தாடி ஆத்தா. ஏய் எங்க இந்த வேகம்?
கேட்டு ஒரு பெரிய அண்டா தம்பி.
லட்சுமி பிரகாஷ் Maadu
நான் அடுத்தடுத்து Maadu வரணும்ல.
Maadu புடி Maadu தம்பி. அதுல செல்போன் கிடக்காம்பா. அருமை அருமை அருமை. Maadu புடி Maadu வா. Super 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 super. அந்த வீரன் தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு நெருப்பு பிரதேச ஐநாமூர். டை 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 நொறுக்குடா நொறுக்குடா ஆத்தா. Maadu விட்டு விட்டது. ஒரு பெரிய அண்டா. ஒரு ஆள் பின்னாடி. ஏய் Maadu நிக்குது பார்த்து தம்பி, விட்றா தம்பி, விட்றா தம்பி. Maadu புடி Maadu. பேர் ரவுடி மர
கேட்பவர்களுக்கு ஒரு அண்டா.
சூப்பர் சூப்பர். Maadu வெட்டி விடுது.
சாதாரண தொட்டு
முருகன் மாடியா. Super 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 super. Maadu வெட்டி. மாட்டுக்காரர் நல்லா கத்துறாரு. Maadu புடி Maadu. Super super super. கழக ஒன்றிய செயலாளர் ஏ பி ரகுபதி அவர்களை Maadu வெட்டி விட்டது. Super super. Maadu வெட்டி விட்டது. காந்தி நகர் கன்னிமாடு மாட்டு வியாபாரி மாடுப்பா.
மாட்டு
வெளியில போ. ஒரு அண்டான. அருமை அருமை. விட்றா தம்பி. வாச்சாச்சு வாச்சாச்சு. காந்தி நகர் கன்னிமாடு மாட்டு வியாபாரி மாடியா. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. Maadu பிடிமாடு தம்பி. செல்வ மாடியா. மாட்டின் பேர் தோட்டா.
கேட்பவர்கள் வழங்க ஒரு பெரிய அண்டா.
KTR வழங்கும் ஒரு பெரிய அண்டா. Maadu வெட்டி விடுறது. ஏன் அந்த பச்சை ஆத்தி Maadu வெட்டி விடுறது. ரெண்டு பேரும் மாட்டுக்காரர் தான் வச்சுட்டு போயிடுச்சாரு. சிங்காரம் Maadu வெட்டி.
ஐயோ ஆத்தாடி வெடி விட்டு மாதிரி போகுது. ஆத்தாடி ஆத்தா ரெண்டு கத்தியில கொண்டு ஓடுது. Maadu வெட்டி விட்டது. சூப்பர் மாடியா, சூப்பர் மாடு. Maadu வெட்டி விட்டது. வேட்டார் உனக்கு ஒரு பெரிய அண்டா. Super super super. தம்பி தம்பி விட்டு மாடை விட்டு விலையை தூக்கி பிடிக்கிறீங்க மாடு. Super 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 super. மாடு வெட்டி விட்டது.
மாட்டுக்கு ஒரு அண்டா.
ஆளுடா ஆளுடா. ஞான மாடியா சூப்பர் ஒரு அண்டா. மாடு வெட்டி விட்டது. மாடு வெட்டி விட்டது.
அண்டா வாங்கிக்கோ.
நீ மலைப்பட்டி மாடு வெட்டி விட்டது. அண்டா பாரா குலோசரா அண்டா குலோசு. மாடு பிடி மாடு. அழகு அழகு விட்டுறா தம்பி விட்டுறாங்க. டை ஐயோ முனியாண்டி துணையுடன் அழகுடா. மாடு வெட்டி விடுறது. பிடாரி அம்மன் கோயில் மாடியா. ஆறு அருமை தம்பி பாத்தியா இருக்கு. மாடு பிடி மாடு. ஏய் அவன் மாடுகளை பிடிங்கப்பா. தப்பு, மாட்டை பிடிச்சா தப்பு. மாடு பிடி மாடு.
கொஞ்சம் மாடு வந்து எட்டு எட்டு வரட்டுமே. திருச்சி மாவட்டம் சத்திரப்பட்டி பிரகாஷ் மாடுப்பா.
மாடு வெட்டி விட்டுறது.
ஹலோ. மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம். அண்ணே, அண்ணே அங்க நிக்கிறோம், எமர்ஜென்சி எக்ஸிட்ல நிக்கிறோம். அந்த அந்த கலர் பண்ணினப்ப அனுப்பிருங்க. அண்ணே ஆனந்தண்ணே கொஞ்சம் அனுப்பிருங்க. அனுப்பிருங்க. ஆ முடிஞ்சு. மாடு இறங்க. மாடு இறங்க.